Hello friends, welcome to Mister Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ISBLANK அப்படின்ற ஃபங்க்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா சாம்பிள் டேட்டா வந்து இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து டென் தௌசண்ட் ரோஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இந்த மாதிரி blank cells வந்து இருக்குது. ஸோ இந்த blank செல்ஸை மட்டும் எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஃபைண்ட் பண்ணணும். இதை நான் மேனுவலாக பண்ணேன் அப்படின்னா ரொம்ப டைம் ஆகும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ISBLANK function வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஈக்குவல் டு ISBLANK அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணுறேன். யூஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த செல்லை வந்து செலக்ட் பண்ணிட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்றேன். இப்போ இதில் ஃபால்ஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா அங்கே பிளாங்காக இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து காப்பி பண்ணி இப்போது பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கெங்கே ஃபால்ஸ் இருக்கோ அதில் எல்லாமே டேட்டா இருக்குது, எங்கெங்கே ட்ரூ இருக்கோ அது எல்லாமே பிளாங்காக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஏதாவது நீங்கள் வந்து டைட்டில் கொடுத்துக்கலாம். பிளாங்க் அப்படின்னு சொல்லி டைட்டில் கொடுத்துட்டேன். இப்போ ஃபில்டரில் வந்து நான் போகிறேன். ஃபில்டரில் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரூ அப்படின்னு இருக்க செல்ஸை மட்டும் நான் வந்து ஃபில்டர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கெங்கே பிளாங்க் இருக்கோ அது மட்டும் கிடச்சிருச்சு. So nine thousand nine ninety பிளாங்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நூற்றி பதினொன்றாவது ரோ வந்து பிளாங்காக இருக்குது. ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு எங்கெங்கே பிளாங்க் இருக்கோ ஈஸியாக வந்து ஃபைண்ட் பண்ணிடலாம். ஸோ அதை மட்டும் நம்ம டேட்டா ஃபில் பண்ணணும் அப்படின்னா ஃபில் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வந்து அந்த ரோ வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.